சொன்ன வாக்குப்படி கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டுற வேலை மட்டும்தான் பார்த்தார், வேற எதுவுமே ஆயுதத்தை கையில் எடுக்கல. இந்த நிகழ்ச்சியை அருணகிரிநாதர் அவர் தொடங்கின முதல் பாடல் முத்தை திருபத்தி திருநகைங்கிற பாடலே சொல்றார். பக்தர்க்கு ரதத்தை கடவிய பச்சை புயல். அதே கருத்தை மதுரை திருப்புகழ் முத்து நவரத்னமணிங்கிற திருப்புகழின்னு சொல்றார். பத்து முடி தத்தும் வகை உற்ற கனைவிட்ட அரி பற்குணனை வெற்றி பெற ரதமூறும் பச்சை நிறமுற்ற புயல் அப்படின்னு அதே வரியை கையாண்டிருக்கார். அந்த பாடலை பாட போறோம், முத்து நவரத்னமணி.
முத்து நவரத்னமணி பத்தி நிறை சக்தியிட மொய்த்தகிரி முத்தி தரு என போதும். முத்து நவரத்னமணி பத்தி நிறை சக்தி இட மொய்த்தகிரி முத்தி தரு என போதும். முக்கணிறைவர்க்கும் அருள் வைத்த முருக கடவுள் முப்பத்து மூவர்க்க சுர அடிபேணி முக்கண் இறைவர்க்கும் அருள் வைத்த முருக கடவுள் முப்பத்து மூவர்க்கு சுர அடிபேணி முருக கடவுள் முப்பத்து மூவர்க்க சுர அடிபேணி பத்து முடி தத்தும் வகை உற்றகணி விட்டாரி பற்குணனை வெற்றி பெற ரதமூரும். பத்து முடி தத்துவகை உற்றகணி விட்ட ஹரி பற்குணனை வெற்றி பெற ரதமூரும். ரதமூரும் பச்சை நிறமுற்ற புயல் அச்சமர வைத்த பொருள். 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 மனதுற்ற சிவம் அருள்வாயே. வைத்த பொருள் பக்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே. பக்தர் மனோற்ற சிவம் அருள்வாயே. பக்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே. பொருள் பக்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே. இத்தி மிதி தித்தி மிதி திக்கு குகு திக்கு குகு தெத்ததன தைத்ததன.
திக்குவன மத்தளம் இடக்கை துடிதத்ததகும் எச்சரிக்கை செச்சரிக்கை என ஆடும். தத்ததகு சச்சரிகை சச்சரிகை என ஆடும். சரிகை செச்சரிகை என ஆடும். நடனி திரிபுவனத்தி நவசித்தி அருள் சக்தி அருள் புரிபாலா. அற்பவிடை தற்ப மது முற்று நிலை பெற்று வள கனக பத்மபுரி பெருமாளே. வளர கனக பத்மபுரி வளர கனக பத்மபுரி பச்சை நிறமுற்ற முயலச்ச அமர வைத்த பொருள் பக்தர் மனம் உற்ற சிவம் அருள்வாயே. வளர கனக பத்மபுரி பெருமாளே. வளர கனக பத்மபுரி பெருமாளே.
அற்பவிடை தற்பமது உற்று நிலை பெற்று வளர் அற்கனக பத்மபுரி பெருமாளுக்கு.
கும்பகோணம் திருப்பனந்தாள் சாலையில் நெடுங்கொல்லை கிராமம் தாண்டி சேங்கனூர் கூட்டு ரோடில் ஸ்ரீ சண்டேஸ்வர நாயனார் பெரியவாச்சான் பிள்ளை அவதார தலத்திற்கு செல்லும் வாயில் என்ற பெயர் வளைவு உள்ளது. அவ்விடத்திலே வலப்புறமாக பிரிந்து செல்லும் பாதையில் ஒரு கிலோமீட்டர் உள்ளே சென்றால் சேங்கனூரை அடையலாம். ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் அவதரித்த தலம் இதுவாகும். இத்தலத்தில் எச்சதத்தன் என்ற வேதியருக்கும் பவித்ரைக்கும் மகனாக பிறந்தவர் விசார சர்மன். இவர்தான் பின்பு சண்டிகேஸ்வரரானார். இவர் மாடு மேய்க்கும் தொழிலை செய்து வந்தார். தன் இளம் வயதில் அனைத்தும் கற்று ஏழாவது வயதில் குலமுறைப்படி உபநயனம் நடந்தது. சிவனே அனைத்தும் என நினைத்து அதன்படி வாழ்ந்து வந்தார். அப்பகுதி அந்தணர்களின் பசுக்களை விசாரசர்மன் தானே மேய்த்து வந்தார். தாய் அன்புடன் இவன் மேய்த்ததால் அதிக பால் கொடுத்தது. விசாரசர்மன் எப்பொழுதும் சிந்தனையிலே ஆழ்ந்ததால் மலினியாற்றங்கரையில் வெண் மணலால் ஆத்திமலர் நிழலின் கீழ் சிவலிங்கம் செய்து வழிபட்டு வந்தார். அதற்கு பசுக்கள் சொரியும் பாலை அபிஷேகம் செய்தார். இருந்தாலும் பசுவின் சொந்தக்காரர்களுக்கு சரியான அளவு பால் கிடைத்து வந்தது.
விசார சர்மனின் இந்த செயலை பார்த்து சிலர் வேள்விக்கு பயன்படுத்தும் பாலை வீணாக்குவதாக கூறினார்கள். இவரது தந்தையும் இதை கேள்விப்பட்டு மறைந்திருந்து நடப்பதை பார்த்தார். இதையெல்லாம் அறியாத விசார சர்மன் எப்பொழுதும் போல் நீராடி தன் பூஜைகளை தொடர்ந்தார். பசுவின் பாலால் அபிஷேகம் செய்தார். இதை பார்த்த தந்தை அவரை அடித்ததுடன் பால் குடங்களையும் தன் காலால் தட்டிவிட்டார். சிவபூஜையில் ஆழ்ந்திருந்த விசார சர்மன் பூஜைக்கு இடையூறு செய்தவரை ஒரு கோலால் தாக்க அதுவே மழுவாக மாறி எச்சதத்தரின் கால்களை வெட்டியது. தந்தை இறந்தார். கால்கள் வெட்டப்பட்டவர் தன் தந்தை என்பதை அறியாத விசார சர்மன் மீண்டும் சிவபூஜையிலே ஆழ்ந்தார். இதை கேட்ட சிவபெருமான் பார்வதியுடன் தரிசனம் தந்து, என் மீது கொண்ட பக்தியால் தந்தையின் கால்களை வெட்டினாய், இன்று தந்தையை இழந்தாய், இனி நானே உனக்கு தந்தையாவேன் என்று கூறி தன் கழுத்திலிருந்த கொன்றை மாலையை விசார சர்மனுக்கு சூட்டினார். நாம் உண்ட கலமும் உடுப்பனவும் சூடுவனவும் உமக்கே உரித்தானவை. என்னை வழிபட்டவர்கள் உன்னை வழிபட்டால்தான் என்னை வழிபட்ட பலன் கிடைக்கும். ஸ்ரீ சண்டிகேசர் என்ற பட்டமும் அளித்தார். இங்குள்ள சண்டிகேஸ்வரரின் திருமுடியிலே பிறை, ஜடை, குண்டலம், கங்கை ஆகியவற்றை கொண்ட சண்டிகேஸ்வரர் சந்நிதி சிறப்பு வாய்ந்தது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஈஸ்வர பட்டம் பெற்றவர் எவரே. விசார சர்மன் சிவபூஜை செய்து முக்தி பெற்ற திரு ஆப்பாடி தலம் சேஞ்சனூரிலிருந்து சிறு தொலைவிலே இருக்கிறது. கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக் கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். இறைவர் சத்தியகிரீஸ்வரர், சத்தியகிரிநாதர். இறைவி சகிதேவி அம்மை. இப்பொழுது சேங்கனூர் என்று அழைக்கப்படும் இந்த ஊர் வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் யார் பலம் வாய்ந்தவர் என்கிற போட்டியிலே ஆதிசேஷன் பிடியில் இருந்த மேருமலையை வாயு பகவான் தகர்த்த பொழுது ஒன்பது சிகரங்களாக உடைந்து ஒன்பது கண்டங்களிலே விழுந்தது. அதில் கந்தமாதனம் என்னும் சிகரம் ஏழு சிகரங்களாக பாரதத்திலே ஏழு இடங்களிலே விழுந்தன. அதில் சத்தியம் எனும் சிகரம் இவ்வாலயம் உள்ள இடத்திலே விழுந்தது. விழுந்தது மேருமலை என்பதால் இவ்வூர் புனிதம் மிக்கதாக கருதப்படுகிறது. எனவே முனிவர்களும் மகரிஷிகளும் இங்கு விலங்குகளாகவும் பறவைகளாகவும் மரங்களாகவும் இத்த தலத்தை வழிபட்டு வருகிறார்கள் என்று கூறப்படுகிறது. தந்தைக்கு உபதேசம் செய்த முருகன் அங்கு குருவாக இருக்க நேர்ந்ததால் சிவதுரோக தோஷம் பற்றியது. அது இங்கு நீங்கியதாக கூறுவார்கள். சூரனை அழிப்பதற்கு இங்கு தங்கி சிவபெருமானை வழிபட்டு சர்வசம்ஹார படைக்கலத்தை ருத்ர பாசுபதத்தை பெற்றார். சேய் என்றால் முருகன். சேய்க்கு நல்லதாக அமைந்த ஊர் ஆதலின் சேய் நல் ஊர் சேய்ஞனூர் என பெயர் பெற்றது. கோவில் கட்டுமலை மேல் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. கர்ப்பகிரகத்தை சுற்றிலும் மலை மேல் ஒரு பிராகாரமும் சுற்றி கீழே ஒரு பிராகாரமும் உள்ளன. கட்டுமலை மீது மேலே மூலஸ்தானம், அர்த்த மண்டபம், மகாமண்டபம் ஆகியவை உள்ளன. மகாமண்டபத்தில் நடராஜர், தட்டினால் வெங்கல ஒலி கேட்கும் பைரவர், நால்வர் சன்னதிகள் உள்ளன. கருவறை சுற்று பிராகாரத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், கஜலட்சுமி, சண்டேஸ்வரர் சன்னதிகள் இருக்கின்றன. மூலவர் சத்தியகிரீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். கட்டுமலைக்கு கீழே அம்பாள் ஆலயம் தெற்கு நோக்கிய சன்னதியாக இருக்கிறது. சோழர்களின் முக்கிய ஐந்து நகரங்களுள் சேஞ்சனூர் தலமும் ஒன்று. வைணவத்தில் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திற்கு உரை எழுதிய பெரியவாச்சான் பிள்ளை அவதார தலம் இது. எதிரே இவருக்கு கோயில் இருக்கிறது.
திருஞான சம்பந்தர் இத்தலத்து இறைவன் மேல் பாடியுள்ள பதிகம் முதலாம் திருமுறையிலே இடம்பெற்றிருக்கிறது. சண்டிகேஸ்வரர் நாயனார் வரலாற்றை பற்றி தனது பதிகத்தின் ஏழாவது பாடலிலே சம்பந்தர் குறிப்பிடுகிறார். சண்டேஸ்வரர் அவதார ஸ்தலம் என்று சம்பந்தர் சுவாமிகள் சிவகினின்றும் இறங்கி நடந்து சென்று தலையரை வழிபட்டார் என்று பெரிய புராணம் கூறுகிறது. நூலடைந்த கொள்கையாலே நுண்ணடி கூடுதற்கு மாலடைந்த நால்வர் கேட்க நல்கிய நல்லறத்தை ஆளடைந்த நீழல் மேவி அருமறை சொன்னதென்னே சேரடைந்த தன்கழனி சேஞ்சனூர் மேயவனே என்பது சம்பந்தர் தேவாரம். மணிவாசக பெருமானின் திருவாசகம் தோணோக்கத்தில் சண்டிகேஸ்வரரை பற்றி பாடிய பாடலோடு இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். தீதில்லை மாணி சிவகர்மம் சிதைத்தானே சாதியும் வேதியன் தாதேதனை தாளிரண்டும் சேதிப்ப ஈசன் திருவருளால் தேவர் தொழ பாதகமே சோறு பற்றினவா தோணோக்கம். தீமை சிறிதுமில்லாத பிரம்மச்சாரியாகிய சண்டேஸ்வர நாயனாருடைய சிவபூஜையை அழித்தவனும் குலத்தால் அந்தணனும் முறையால் தந்தையுமாகிய எச்சதத்தனை கால்கள் இரண்டையும் வெட்ட அப்பாவச் செயலாலேயே இறைவனது திருவருளினால் தேவர்கள் தம்மை வணங்கும்படி இறைவனது பரிகரம் முதலியவற்றை பெற்று வரலாற்றை பாடி நாம் தோணோக்கம் ஆடுவோம் என்று பாடுகிறார்.